ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம சினிமா சண்டை மாஸ்டர் மற்றும் ஹிந்துக்களின் ஆதரவாளர், ஹிந்துக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய மிஸ்டர் கனல் கண்ணன் அவர்கள், சண்டை பயிற்சியாளர் அவர்கள் தற்போது ஒரு பதிவு போட்டிருக்காரு. பதிவு போடுவதற்கு முன்பு நம்ம மகாவிஷ்ணு, அதாவது தற்போது திமுக கவர்மெண்டால் கைது செய்யப்பட்ட மகாவிஷ்ணு அவர்கள் பல முக்கிய அமைச்சர்களுடன் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. பகிர்ந்து ஒரு வாசகம் போட்டிருக்காரு. முக்கியமாக அந்த போஸ்டரில் உள்ள அமைச்சர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்துப்போம். பால்வளத்துறை அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் கூட இருக்காரு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் கூட நம்ம மகாவிஷ்ணு அவர்கள் போட்டு பிடிச்சிருக்காரு. அடுத்தது இந்த இப்போ ஒரு கலவரம் நடந்துட்டு இருக்குல்ல, அந்த கலவரத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கிற அன்பில் மகேஷ் அவர்களுடன் நம்ம மகாவிஷ்ணு அவர்கள் போட்டோ பிடிச்சிட்டு இருக்காரு. அடுத்தது நம்ம இந்த திமுகவுடைய ஒரு அது ஏதோ ஒரு பிரிவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிற லியோனி அவர்களுடைய பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி அவர்களுடைய மகாவிஷ்ணு அவர்கள் அவருடைய அலுவலகத்தில் போட்டோ பிடித்து கொண்டிருக்கிறாரு. இது மாதிரி திமுக ஆட்களுடன் தொடர்ந்து வளைத்து வளைத்து போட்டோ பிடித்து கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு அவர்களை நம்ம கனல் கண்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா மகாதேவா. அதுவும் மகாவிஷ்ணு அவர் பேரை சும்மா ஒரு மகாதேவா அப்படின்னு போட்டு அவருடைய கருத்தை வந்து அவர் போட்டிருக்காரு. தொடர்ந்து மகாவிஷ்ணு அவர்களுடைய வழக்கு வந்து சூடு பிடித்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. அதாவது மகாவிஷ்ணு அவர்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸு மற்றும் அவருடைய ட்ரஸ்ட்டு, அவருடைய அலுவலகங்கள் போன்ற பல இடங்கள்ல ரைடு ரைடுங்கிறத விட சோதனைகள் நடந்துட்டு இருக்கு, சோதனைகள் நடந்து கொண்டிருக்கு மற்றும் அவருடைய பேங்க் டீட்டெயிலாம் ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. இது போல் பல வெளிநாட்டில் அவருக்கு வந்து ஆசிரமங்கள் இருக்கா அப்படிங்கிற இதுலேயும் நிறையா இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. அதாவது இவர் என்ன தப்பு, இவர் வந்து இவர் மேலே வந்து யாரும் வந்து ஒரு பாலியல் புகார் கொடுக்கல, இவர் மேலே வந்து எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல. அதாவது மாற்றுத்திறனாளிகள் பற்றி தவறாக பேசிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணு அவர்களை கைது பண்ணீங்க. ஓகே, மகாவிஷ்ணு அவர்கள் அது சம்பந்தமான வழக்கில் நீங்கள் வந்து அவரை வந்து என்ன விசாரணை எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவருடைய வீட்டில் போயிட்டு ஏதோ தீவிரவாதி வீட்டில் போயிட்டு சர்ச் பண்ணுற மாதிரி அவர் வீட்டில், அவருடைய அலுவலகங்களில், அவருடைய ட்ரஸ்ட்டில் எப்போ அவர் என்ன ஏதாச்சும் பண மோசடி ஏதாவது பண்ணிவிட்டாரா, இல்லை ஒரு மக்களிடம் இது போல் அமௌண்ட்டை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு வந்து நான் வட்டி போட்டு தரேன், குட்டி போட்டு தரேன், நீங்கள் ஒரு ரூபா கட்டினா உங்களுக்கு பத்து ரூபா தரேன், நூறுரூவா கட்டினா ஆயிரம் ரூபா தரேன், அது மாதிரி சொல்லி இந்த கோயம்புத்தூரில் ஏமாத்தின மாதிரி இவர் வந்து ஏமாத்தினாரா, இல்லை என்னென்ன பல மோசடிகள் நம்ம தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இவர் என்ன பண்ணார், ஒரு வார்த்தை தவ தவறா இல்லை, அவர் வந்து மேற்கோள் காட்டினது திருவள்ளுவரையும் ஔவையாரையும் பேசியதை மேற்கோள் காட்டி அவர் ஒரு வாசகம் சொல்லியிருந்தார். ஆனால் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக அவருடைய அலுவலகங்கள் முதல் கொண்டு நீங்கள் சோதனை நடத்தி கொண்டு அவரை வந்து ஒரு தீவிரவாதியை மேய்க்கிறதை விட, ஒரு திருடனை வந்து நீங்கள் இது பண்ணுறதை விட அவரை வந்து ரொம்ப மரியாதைக்குரியவாகவும் அவரை பல பேர் வந்து குருவாக நினைத்து கொண்டு அவரை வந்து வழிபட்டு இருக்காங்க. அவர் வந்து பல பேரை வந்து அவருடைய சொன்ன சொற்களால் பல பேருடைய வாழ்க்கையே திசை மாறி அவர் வந்து ஸ்ட்ராங் பண்ணி, அதாவது தற்கொலை மைண்டில் இருக்கிறவங்களை எல்லாம் அவருடைய அந்த வார்த்தைகள் கேட்டு பல பேர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டு கண்டிருக்காங்க. இது மாதிரி பல சம்பவங்களை நம்ம மகாவிஷ்ணு அவர்கள் அவர் வந்து குருஜின்னு சொல்லி அவரை வந்து மாற்றிருக்காரு, பல மக்களுடைய வாழ்க்கையை மாற்றிருக்காரு. ஆனால் அப்பேற்பட்ட ஒருத்தரை நீங்கள் இந்த அளவுக்கு அவரை வந்து மனம் நோகும்படி அவரை வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இது பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்கீங்க. அதற்கு தான் நம்ம கனல் கண்ணன் அவர்கள் செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேடி வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா மகாதேவா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசகம் போட்டிருக்காரு. கண்டிப்பாக ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கும் என்பது மட்டும் மறக்கக்கூடாது. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.